திருப்பாவை நோன்பிற்கும் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கும் ரமலான் நோன்பிற்கும் ஓர் ஒற்றுமை இருக்கிறது. நாங்கள் நெய், பால் இதையெல்லாம் உண்ண மாட்டோம், தலையில் பூச்சூட மாட்டோம், கண்ணுக்கு மையிட மாட்டோம், எங்களை அலங்கரித்துக் கொள்ள மாட்டோம் என்றெல்லாம் இந்த நோன்பை துவக்கும்போது இரண்டாவது பாசுரத்தில் சூளுரைத்த ஆண்டாள் நோன்பு துவங்கி இருபத்தி ஏழாவது நாளில் தான் கூறிய விரதத்தை விடச் சொல்கிறார். எப்படி? தட்டு நிறைய பால் சோறிட்டு அதிலே கரண்டி கரண்டியாய் நெய்யை விட்டு அந்த பாலும் நெய்யும் முழங்கை வழியே சறுக்குப் பலகையில் சரிவது போல வழிய வழிய சாப்பிட வேண்டுமாம். பாலும் வேண்டாம் நெய்யும் வேண்டாம் என்றவர் இப்போது இரண்டையும் ஒன்றாகவே சாப்பிடச் சொல்கிறார். அது மட்டுமா, கண்களில் மை தீட்டக்கூடாது, அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் சொன்னவர் இந்த உணவை சாப்பிடப் போகும் முன் கைகளில் தங்க வளைகள், இரு தோள்களிலும் கைவங்கிகள், தங்கப்பூ போன்ற பெரிய தோடுகள், அதற்கு மாட்டல்கள், காலணிகள், இன்னும் பல நகைகள், அதற்கு மேட்சாக உயர்ந்த ஆடைகள், இப்படி ஜுவல்லரி மாடல் போல அலங்கரித்து வந்து அதன் பிறகே அந்த பால் சோறை அனைவரும் ஒன்றாக கூடி சாப்பிட வேண்டுமாம். இவை அனைத்தும் எதிரிகளை வெல்லும் கோவிந்தனை பற்றி பாடி பயனடைந்து நாங்கள் பெறும் பரிசுகள் என்கிறார். மார்கழி முதல் நாளில் துவக்கிய இந்த பாவை நோன்பை இருபத்தி ஏழாம் நாளில் அனைவரும் விரும்பிய உணவுகளை உண்டு புதிய ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொண்டாடுவோம் என்கிறார். இப்படி நம் ஆண்டாள் பாடியதற்கும் ரமலான் நோன்பிற்கும் இந்த இடத்தில்தான் ஓர் ஒற்றுமை வருகிறது. ஆம், இதே போலத்தான் அவர்களும் புனித நோன்பிருந்து ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளை புனிதமிக்க இரவு எனும் லைலத்துல் கத்ரு விழாவாக கொண்டாடுவார்கள். அன்று புத்தாடை உடுத்துவதும் விதவிதமான பண்டங்களை உண்பதும் அவர்கள் வழக்கம். PaavaiNonbu கூட மார்கழி மாத மதி நிறைந்த நாளில் துவங்குகிறது. ரமலான் பிறை தெரிந்ததும் நிறைகிறது. நிலவின் வளர்பிறை தேய்பிறையை ஒட்டியே இவ்விரு நோன்புகளும் மனிதர்களால் கொண்டாடப்படுகின்றன. வைணவமோ இஸ்லாமோ நோன்பிருப்பதே மாண்பு என பாங்கு ஓதுவதிலும் பாசுரம் பாடுவதிலும் நாம் அறியலாம். திருப்பாவை இருபத்தேழாம் நாள் பாடல். கூடாரை_வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.